போங்கோலில் உள்ள வீட்டு வசதி மேம்பாட்டுக் கழக அடுக்குமாடி குடியிருப்புக்குள் புகுந்த உடும்பு குறித்து விசாரணை நடந்து வருகிறது. கடந்த ஜூன் மாதம் 27ஆம் தேதி போங்கோவில் 11வது மாடியில் உள்ள அடுக்குமாடி கட்டிடத்திற்குள் உடும்பு நுழைந்ததாக தகவல் வெளியானது. ஜெஃப்ரி டோ தனது வீட்டு பணிப்பெண்ணிடமிருந்து மாலை 5 மணியளவில் இந்த சம்பவம் குறித்து தகவல் கிடைத்ததாக கூறினார். வனவிலங்கு மீட்புக் குழுவை அவரால் தொடர்பு கொள்ள முடியவில்லை. அதன் பிறகு அவர் தேசிய பூங்கா கழகத்தை அழைத்தார். தோவின் வீட்டிற்குச் சென்று போர்வை முதலியவற்றுடன் உடும்பை பிடித்தனர். என் பார்க்ஸின் வனவிலங்கு மேலாண்மை பிரிவின் குழு இயக்குனர் சூன் பெங், உடும்பு வீட்டிலிருந்து பாதுகாப்பாக அகற்றப்பட்டது என்று கூறினார். அந்த உடும்பு சுமார் 1.5 மீட்டர் நீளம் கொண்டதாக இருந்தது. தோ தனது முகநூல் பக்கத்தில் உடும்பின் படங்களை பகிர்ந்துள்ளார். சமூக ஊடகங்களில் பரவலாக பகிரப்பட்ட படங்களை பார்த்த நெட்டிசன்கள் உடும்பு எப்படி 11வது மாடியில் ஏற முடிந்தது என்று கேள்வி எழுப்பி வருகின்றனர். மேலும் இது தொடர்பாக தேசிய பூங்கா கழகம் கூறுகையில், ராக் மானிட்டர் உடும்பு சிங்கப்பூரை பூர்வீகமாக கொண்டதல்ல. பொதுவாக இது ஆப்பிரிக்காவில்தான் காணப்படும் என்று கூறினார். ஹெர்படாலஜிக்கல் சொசைட்டியின் தலைவர் கண்ணன் ராஜா, உடும்பு மனிதர்களிடையே அமைதியாக இருப்பதை பார்த்தால் மனிதர்கள் இதற்கு பழக்கமானதை காட்டுகிறது. கைப்பற்றப்பட்ட உடும்பு தப்பியிருக்கலாம் அல்லது அதை பராமரிக்க முடியாத காரணத்தினால் ஒருவர் கைவிடப்பட்டிருக்கலாம் என்றார். உடும்புகளை செல்லப் பிராணிகளாக வளர்ப்பது சட்ட விரோதமானது. அவ்வாறு செய்பவர்களுக்கு 10,000 வெள்ளி வரை அபராதமோ அல்லது 6 மாதங்கள் சிறை தண்டனையோ அல்லது இவ்விரண்டுமே விதிக்கப்படலாம் என்று கூறினார். இது போன்ற சிங்கப்பூர் பற்றிய செய்திகளை தெரிந்து கொள்ள எங்கள் SG Tamilan இணையத்தை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.